நாட்டு ரக பசு வளர்ப்பினால் அதிக லாபம் கிடைக்குமா, இல்லை ஜெர்சி ரக பசு வளர்ப்பினால் அதிக லாபம் கிடைக்குமா? இந்த கேள்வியை ஜெர்சி உற்பத்தியாளர்களிடம் கேட்டபொழுது அவர்கள் கூறும் பதில், ஜெர்சி ரக பசுக்கள் அதிக பாலை கொடுக்கும், எனவே ஜெர்சி ரக பசு வளர்ப்பு அதிக லாபம் தரும் என்கின்றனர். இது உண்மையா? இதனை பற்றி மிகப்பெரிய பால் உற்பத்தி நிறுவனங்கள் கூறும் பதில் என்ன? உண்மையில் ஜெர்சி ரக பசுவில் பெறப்படும் பாலினால் மிக பெரும் நஷ்டத்தை பால் உற்பத்தி நிறுவனங்கள் அடைந்து வருவதாக கூறுகின்றனர். இது ஜெர்சி நிறுவனத்திடம் தெரிவித்த பொழுது, ஜெர்சி ரக பசுவின் பால் தரமானது, விவசாயிகள் பாலில் தண்ணீர் கலப்பதனால் மட்டுமே பாலின் தரம் குறையும் என்று விவசாயிகள் மீது குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குழப்பத்தை சரி செய்ய பால் உற்பத்தி நிறுவனங்கள் அனைத்தும் ஒன்று கூடி பாலின் தரத்தை அறியும் SNF rating மிஷினை பால் கொள்முதல் செய்யும் டீலர்களிடம் கொடுத்தது. SNF rating 7.5லிருந்து 8.5 வரை இருக்கும் பாலின் விலை 25 ரூபாயிலிருந்து 32 ரூபாய் வரை நிர்ணயம் செய்தது. 6.5லிருந்து 7.5 வரை SNF rating உள்ள பாலின் விலை 18 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரை நிர்ணயம் செய்தது. ஜெர்சி ரக பசுவின் பாலின் SNF rating ஆனது 6.5லிருந்து 7.2 வரை மட்டுமே வருகிறது. எனவே இதனுடைய விலை நிர்ணயமானது 18 ரூபாயிலிருந்து 22 ரூபாயாக நிர்ணயிக்கின்றனர். இதுவே நாட்டு மாட்டின் பாலின் SNF rating ஆனது 7.8லிருந்து 8.5 வரை இருக்கிறது. எனவே இந்த மாட்டின் பாலின் தரமானது 26 ரூபாயிலிருந்து 32 ரூபாய் வரையாக கொள்முதல் விலை நிர்ணயிக்க. ஜெர்சி ரக மாடுகள் அதிக பாலை கொடுத்தாலும் அதனுடைய கொள்முதல் விலையானது மிகவும் குறைவாக உள்ளது. ஆனால் நாட்டு மாடு குறைவான பாலை கொடுத்தாலும் அதனுடைய கொள்முதல் விலை அதிகமாக உள்ளது. நாட்டு மாட்டின் பராமரிப்பு செலவும் மிகவும் குறைவு. அதோடு மட்டுமல்லாமல் அதிக குளிர், அதிக வெப்பத்தையும் தாங்கும் நாட்டு மாடு. ஆனால் ஜெர்சி ரக மாடுகள் அதிக குளிர், அதிக வெப்பத்தின் போது நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக. ஜெர்சி ரக பசுக்கள் அதிக பாலினை கொடுப்பதினால் அதற்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதனை சரி செய்ய தினமும் கொடுக்கப்படும் தீவனத்துடன் மல்டிவிட்டமின் மினரல் பவுடர் சேர்த்து கொடுக்கப்பட வேண்டியது உள்ளது. இதனுடைய விலை மிகவும் அதிகம். அதோடு மட்டுமல்லாமல் ஜெர்சி ரக பசுக்கள் எடுத்துக்கொள்ளும் தீவனத்தின் அளவானது நாட்டு ரக பசுக்களை விட மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே அதற்கு அளிக்கப்படும் தீவனத்தின் செலவும் அதிகமாக உள்ளது. ஜெர்சி மாடுகளின் விலை 80,000 முதல் 1,50,000 வரை உள்ளது. ஆனால் நாட்டு மாட்டின் விலை 20,000 முதல் 50,000 மட்டுமே. ஜெர்சி மாட்டின் பாலை உபயோகப்படுத்துவதால் நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும், நாட்டு மாட்டின் பாலை உபயோகப்படுத்துவதால் நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றும் சில ஆய்வுகள் கூறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் ஜெர்சி மாட்டின் பாலின் தரத்தை விட நாட்டு மாட்டின் பாலின் தரம் அதிகமாக உள்ளது. மேலும் ஜெர்சி மாட்டின் பாலின் கொள்முதல் விலையை விட நாட்டு மாட்டின் கொள்முதல் விலை மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே நாட்டு மாடு வளர்ப்பே மிகவும் சிறந்தது. நாட்டு மாடே அதிக லாபத்தை தரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாட்டு மாட்டை பற்றின உண்மை நிலையை மக்களுக்கு கொண்டு போகிறது இந்த பதிவுடைய நோக்கம். Thank you.